Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிச்சனுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு பாட்டு தான். சாதத்தை வடித்து சாப்பிட்றது, குக்கரில் சாப்பிட்றதும் இல்லை நம்மளுக்கு சாதம் வடித்து சாப்பிட்றதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லி அவசர அவசரமாக குக்கரில் வச்சுட்டு நம்ம உடலை தான் நம்ம கெடுத்துக்கிறோம். முன்னாடிலாம் சாதம் வடித்து தான் சாப்பிட்டவங்க நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. நமக்காகவே வந்த பாட்டு தான் இது. சாதம் வடிக்க தெரியல, இப்போ தான் சமையல் கற்றுக்கிறவங்களா இருந்தால் இந்த பாட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாட்டில் 4 பேருக்கு சாதம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு நல்ல பெரிய பாத்திரம், அதுக்கு மூடி 2 கொடுத்துருக்குறாங்க. ஒன்று நல்ல சாதம் வடிக்கிற மாதிரி ஹோல் ஹோலாக உள்ளது, இன்னொன்று வந்து கண்ணாடி மூடி. இதில் சாதம் மட்டும் இல்லாமல் கிரேவி கூட நம்ம வச்சுக்கலாம். கைப்பிடி நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். நம்ம மூடியை வச்சு இந்த மாதிரி மூடிட்டு கைப்பிடியில் க்ளோஸ் பண்ணிட்டுனா சரித்து வைக்கும் போது நீர் மட்டும் வடிஞ்சிரும். நம்ம பிடிச்சிட்டு இருக்க வேண்டிய வேலை இருக்காது, ஓப்பனும் ஆகிராது. பயமே இல்லாமல் நம்ம இதில் சாதம் வடிச்சுக்கலாம், கிரேவி வச்சுக்கலாம், பிரியாணி கூட தம் போட்டு நம்ம இதில் செஞ்சுக்கலாம். சூப்பரான சிம்பிளான கிச்சனுக்கு தேவையான ஒரு காம்பேக்டான ரைஸ் பாட்டு தான் இந்த சாதம் வடிக்கிற பாட். வாங்குறது முன்னக்குட்டியும் சாதம் வடித்து தான் சாப்பிட்டேன். ஆனால் அந்த டைமில் பாத்திரத்தில் வச்சுட்டு அந்த மூடியை மூடி நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் கிளிப் மாட்டி விட்டுருவேன். இப்படி தான் சாதம் வடிச்சிட்டு இருக்கும்போது சில நேரம் கிளிப்பு கொஞ்சம் லூஸ் ஆகிட்டுனா கூட உள்ளே இருக்கிற சாதம் எல்லாம் அந்த தண்ணியோடையே கீழே வந்துடும். நம்ம கிளிப் மாட்ட மாட்ட அந்த தாளம் எல்லாமே சின்ன சின்னதாக அங்கங்கே டேமேஜ் ஆக தான் செய்யும். ஆனாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. சாதம் வடித்து சாப்பிடும் போது அந்த கஞ்சியும் கூட ரொம்ப ஹெல்த்து நம்ம குடிச்சிக்கலாம். ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே நம்ம சமைக்கிறது முன்னக்கூட்டி சாதத்தை அடுப்பில் வச்சு விட்டுட்டுனா குழம்பு கூட்டு வச்சு இறக்கும் போது ஈஸியாக சாதம் நமக்கு ரெடி ஆயிரும். அலுமினியம் பாத்திரத்தில் சமைக்கிறதும் ஹெல்த்தி இல்லை. இந்த பாத்திரம் கழுவும் போது கூட சாதம் அங்கங்கே ஒட்டிட்டு இருக்கிற மாதிரி கொஞ்சம் கழுவுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் சாதம் எதுவுமே ஒட்டிகிட்டு இருக்காது. நம்ம நல்லா தண்ணி கொதித்த பிறகு அரிசியை ஒரு 10 நிமிஷத்துக்கு தண்ணியில் ஊற வச்சுட்டு போட்டோன்னா சீக்கிரத்திலே குக் ஆயிரும். சாதம் நல்லா உதிரி உதிரியாகவும் நமக்கு கிடச்சிரும். சாதம் ரெடியாகின பிறகு இதில் அந்த ஹோல் ஹோலாக இருக்கிற மூடியை வச்சு மூடிட்டு கைப்பிடியை லைட்டாக லாக் பண்ணி விட்டுட்டுனா போய் அதோட லாக் ஆயிரும். இப்போ நம்ம சாதத்தை டைரெக்டாக சிங்கில் வடிச்ச உடனால் விட்டுக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சு வடித்து எடுத்துக்கிட்டுனா இந்த சாதம் வடிக்கிற தண்ணியில் நிறையவே யூஸ் இருக்குது.
சமையல் நம்ம செய்கிறதுக்கிட்லேயும் சாதமும் வடித்து ரெடி ஆயிரும். கூட்டு குழம்பு எல்லாம் வைக்கிறதுக்கிட்லேயும் ஹோல் ஹோலாக தான் இருக்குன்னு சொல்லி மூடியை மூடி வச்சிடக்கூடாது. அரிசி எல்லாம் போட்டு கொதிக்கட்டும் சொல்லிட்டு மூடி வச்சுட்டு நகண்டுட்டேன். அவ்வளோ தண்ணியும் இந்த ஹோல் உள்ளே வெளியே வந்து அடுப்பை ஆஃப் ஆக்கிரும். கவனமாக தான் நம்ம ஹேண்டில் பண்ணணும். சிம்மில் வச்சுட்டு நம்ம லைட்டாக மூடி வச்சோன்னா எதுவுமே பொங்கி வராது. இல்லை ஓப்பன்லேயே வச்சு நம்ம சமைக்கும் போதே பக்கத்தில் தான் நிற்க போகிறோம், சாதத்தில் எதுவும் விழாது. நல்ல அகலமான பாத்திரங்கிறதுனால பொங்கியும் வெளியிலையும் வடியாது. அது பாட்டுக்கு ஹையில் இருந்தாலும் சாதம் நல்லா கொதித்து குக்காகுமே தவிர எந்த இதுவும் பொங்கி அடுப்பில் சிந்தாமல் இருக்கும். சாதத்தை வடித்து சாப்பிடும் போது நம்ம உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியம். சிம்பிளாக நீட்டாக கிச்சனில் வச்சு நம்ம புழங்கிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஒரே பாட்டில் புலாவ், பிரியாணி எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாட்டெல்லாம் சமைச்சு முடித்து சாதம் வடித்த பிறகு எடுத்து பார்த்தோன்னா மூடியில் அங்கங்கே சாதம் ஒட்டியிருக்கும். நம்ம கரண்டி வச்சு அதை கிளறும் போது அந்த ஹோலில் போய் மாட்டிக்கிடும். அதை அப்படியே காய போடாமல் நம்ம நல்லா தேய்ச்சி கழுவிட்டினா தான் அந்த ஹோலில் இருக்கிற சாதம் எதுவுமே மாட்டிக்காமல் ஈஸியாகவே நமக்கு வெளியில் வந்துடும். பின்பக்கமும் கொஞ்சம் கேஸ் அடுப்பில் கரப்படுற மாதிரி இருக்கும். அதையும் நம்ம டெய்லி நீட்டாக கழுவி வச்சுட்டோன்னா எப்போவுமே இந்த பாத்திரம் புதுசு போல் இருக்கும். இந்த பாட் வாங்கி நான் ஒரு மாதம் ஆயிடுச்சு, அப்படியே இருக்குது, எந்த டேமேஜும் ஆகலை. இதனோட ப்ரைஸை நான் கீழே லிங்க் பண்ணியிருக்கிறேன், பார்த்துக்கோங்க. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.